பல இடங்கள்ல அந்த ஒரு பாட்டை குறிப்பிட்டு பாடுவீங்க. அந்த இளையராஜா வச்சு ஒரு பாட்டு, அந்த சின்ன கவுண்டர் படத்துல வர அந்த பாடலை மட்டும் அவர் இறுதியா உங்க
இல்லை இல்லை, நீ அந்த அந்த பாட்டு வரி வந்து எல்லாருக்கும் அமைஞ்சிருது. இப்போ நீங்கள் வந்து ஒருத்தருக்கு வந்து எழுதுனா மிகையா தெரியும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
வந்து ரொம்ப சில நம்ம சொல்லுவோம் ரொம்ப ஓவரா அப்படின்னு. அவருக்கு எது எழுதுனாலும் பொருந்தும். நீங்க ஒரு படத்துல ஒரு பாட்டு, என் மன்னவர் நடந்து வந்தா மணி உதிரும் தன்னால, அவர் நடந்து வரும்போது அது யாரும் மறுக்க முடியாது. இப்ப அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, அந்த வரிக்கு ஏற்ப உள்ளவர் இவரு. அவருக்கு வந்து என்ன பார்த்தீங்கன்னா, ஆளு ஜாண்டிக்கா கம்பீரமா இருப்பார் ஒழிய உருவம் பெருசா இருக்கும், உள்ள ரொம்ப குழந்தைத்தனமானவர். அவர் பழகி பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப வெகுளியான மனிதன் அவரு. தன் கடுமையான உழைப்பால எந்த பின்புலம் இல்லாம அந்த உயரத்துக்கு வந்தவர் இவரு. அவருடைய பண்பை ஆகச் சிறந்த குணத்தை என்று சொல்லிக் கொண்டே இருக்கலாம். அதாவது அடுத்தவன் பசி பொறுக்காத வந்து ஆகச் சிறந்தவனா இருக்க முடியும். இப்படி அவரு அடுத்தவன் பசிக்காக சிந்தி கவலைப்படுவார். அப்படி ஒரு
உங்களுக்கும் அவருக்குமான தனி உரையாடல்கள் ஏதாவது ஞாபகம் இருக்கா?
நிறைய பேசிப்போம். நான் ஒரு மச்சின பக்கத்து வீடு, நாங்கள் ரொம்ப அடிக்கடி சந்திப்போம். சந்திக்கும் போது Seeman ரொம்ப இதாக என்னை பேச விட்டு ரசிப்பார். நான் பேசுறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதுல எங்க ரெண்டு பேருக்கும் இது.
ஹலோ, நான் சொல்லுங்க பாண்டியா.
யாரை தான் அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. நீங்க எப்பவுமே வாழும்போது அந்த மகனுடைய அருமை யாருக்கும் தெரியாது. உங்களுக்கு சான்றுகள் வரலாறு முழுக்க சொல்லலாம். பாரதி உயிரோட இருக்கும்போது பைத்தியக்காரன், செத்த பின்ன மகாகவி, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கேப்டனுக்கு வந்து நீங்களும் நானும் பாராட்ட நடத்தணுங்கிறது இல்லை. எங்கிருந்தோ கண்ணுக்கு தெரியாத தொலை தூரத்துல இருந்து இத்தனை லட்சக்கணக்கான மக்கள் அவருடைய இறுதி பயணத்துக்கு வந்து நிற்கிறாங்கன்னா, இதை விட உலகத்தில் அவருக்கு சிறந்த பாராட்டை நீங்கள் வழங்கிட முடியாது. அவரை நீங்க தண்ணீரால குழுவாட்டி அவர் இறுதி பயணத்தை தொடங்க முடியாது. மக்கள் தங்கள் கண்ணீரால அவர் உடலை கழுவி அனுப்பி வைக்கிறாங்க. அதுதான் அவருக்கு கிடைச்சிருக்க ஆக சிறந்த பாராட்டு. அவர் இந்த மண்ணை ஆளாம போயிருக்கலாம், ஆனால் மக்களின் மனதை நிரந்தரமா ஆண்டு கொண்டிருப்பாருங்கிறது தான்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.